ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை நாள் எதற்காக காத்திருந்தாயோ அதை அப்படியே பெரும் காலம் வந்துவிட்டது. இதற்காகத்தானே காத்திருந்தாய்? இதோ பெற்றுக்கொள். என் பிள்ளை எதற்காகவும் அதிகமாக ஆசைப்படும் குணம் கொண்டவரல்ல. நீ அதிகபட்சமாய் ஆசைப்படுவது உன் வாழ்வில் உனக்கான நிம்மதியை மட்டுமே. பொன்னும் பொருளும் எனக்கு வேண்டாம், ஆடம்பர வாழ்க்கை எனக்கு வேண்டாம், எந்த பிரச்சனைகளும் எனக்கு வேண்டாம். நான் அமைதியாக நிம்மதியாக வாழ்ந்தால் மட்டும் போதும். நிம்மதியை தாருங்கள் அப்பா என்றுதானே இத்தனை நாளாய் என்னை கேட்டுக்கொண்டிருந்தாய். நிம்மதி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வடிவில் இருக்கும். உனக்கான நிம்மதி என்பது இப்பொழுது நீ என்னிடம் கையேந்தி கொண்டிருக்கிறாயே, அந்த விஷயத்தில்தான் இருக்கிறது. அதற்காகவே என்னிடம் கேட்டுக்கொண்டு நிற்கின்றாய். இதை தவிர வேறு எதையும் உங்களிடம் கேட்க மாட்டேன். இதை மட்டும் தந்து விடுங்கள் என்று இறைஞ்சி கொண்டு இருக்கிறாய். நீ மனதால் நினைத்து வார்த்தைகளால் கேட்கும் போதே எல்லாவற்றையும் தர நினைப்பவன் நான். என் முன் கண்ணீரோடு கையேந்தும் போது உன்னை வெற்று கரங்களுடன் திரும்ப அனுப்புவேனா? நீ ஆசைப்பட்டதை உன்னிடம் சேர்க்கும் வரை நான் ஓய மாட்டேன். நீயோ சலித்து கொண்டு எதுவும் வேண்டாம் என்று ஒதுங்கி சென்றாலுமே கூட உனக்கானதை உன்னிடம் சேர்ப்பதே என் பொறுப்பு. எனவே என் பக்தர்களையும் என் பிள்ளைகளையும் காப்பாற்றுவது என்று என் கடமை. அவர்கள் விரும்புவதை வழங்குவதற்காக பிறப்பெடுத்து வந்தவன் நான். என் அவதார நோக்கமே அனைவரையும் அன்பாய் அரவணைத்து செல்லுவதே. என் குழந்தைகளுக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து செய்து வாழ வைப்பவன் நான். இறுதியாக இப்பொழுதெல்லாம் நீ என்னிடம் கேட்பது, அப்பா எனக்கு பிற உலக பொருட்கள் மீது கவனம் வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் உங்களை மட்டுமே எண்ணி வாழ வேண்டும், என்னோடு நீங்கள் மட்டும் எப்பொழுதும் இருக்க வேண்டும், அது போதும் என்ற நிலைக்கு நீ வந்து விட்டாய்.
ஒன்று புரிந்து கொள். என் பிள்ளை உயிராய் நான் தாங்குவேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். நீ சலித்து கொண்டு எனக்கு வேண்டாம் என்று கூறினாலுமே கூட உன் மனம் எதை நினைத்து ஏங்குகிறது என்பது எனக்கு தெரியும். என் மகளின் ஏக்கத்தை நான் தீர்ப்பேன். நீ கவலைப்படாமல் இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நானே கதி என்று இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன் கண்மணி? சற்று யோசித்துப் பார். உனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். ஆனால் நீ தனியாக நடக்கும் போதும் மனபாரத்தோடு வழிகளை கடக்கும் போதும் என்னை ஏதோ ஒரு ரூபத்தில் பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். நீ மனதில் இதை பற்றி நினைத்து குழம்பிக் கொண்டு இருந்தாலும் அதற்கான சரியான பதிலை யார் மூலமேனும் உனக்கு நான் தெரிவித்து இருக்கிறேன் அல்லவா? நீ கவலைப்படாதே. உன் கவலைகளும் ஒரு நாள் மாறும். என் ஆசீர்வாதங்களுடன் நீ நினைத்ததை நினைத்தபடி வாழத்தான் போகிறாய். இன்றும் உயிரோடு இருக்கிறேன் என்று உறுதியாக நம்பு. யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் பிள்ளையாகிய உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். இது நான் உனக்கு தரும் சத்திய பிரமாணம். யார் எப்படி இருந்தால் என்ன, நீ எப்பொழுதும் என் பிள்ளையாக இருப்பாய். தனியாக நடக்கிறேன் என்று ஒருபோதும் நீ நினைக்காதே. உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன்னுடன் நடைபயிற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன். நானே மருந்தாகவும் நானே படைப்பாளியாகவும் இருக்கிறேன். எனது கண்களை சற்று உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறேன். சர்வ நிச்சயமாக இதுவரை நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவேன். இன்னும் மிக சில நாட்களில் துயரங்களை எல்லாம் கடந்துவிட போகிறாய்.
நீ நினைத்தபடியே, நீ விரும்பியபடியே, நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கை அமையும். உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். உன் மனம் சந்தோஷத்தில் பூத்து குலுங்கும். என் வார்த்தைகளை நம்பு. நல்லவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நடத்தி தருகிறேன். இந்த அப்பாவின் பிள்ளைகள் ஒருபோதும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு போராடு. இந்த அப்பா என்றும் உன்னோடு உனக்கு துணையாகவே இருக்கின்றேன். இன்று நீ என்னிடம் கேட்டதை கேட்டபடி கிடைக்கச் செய்யவே உன்னை பரிபூரணமாக ஆசீர்வதிக்க வந்தேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து பயம் கொள்ளாதே. ஒரு முறை நான் முன் வைத்து இருப்பதும் அவர்களை செயல்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை அறிந்து கொள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. என் மீது மட்டும் முழு நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான். அனைத்தையும் செய்பவனும் நானே. செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்ற பொழுது எதற்காக தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? எல்லாவற்றிற்கும் புலம்பிக் கொண்டு இருக்காமல் என்னிடம் எல்லாவற்றையும் அர்ப்பணித்து விட்டு எந்த சந்தேகமும் இல்லாமல் என் அப்பா பார்த்து கொள்வார் என்று முழுமையாக என்னிடம் சரணடைந்து விடு. அப்பொழுது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக நீ அனுபவிப்பாய். ஆனால் நீ அன்றைக்கும் அழுவாய். அப்பா உன்னை காண முடியவில்லையே என்றால், அப்பா நான் கேட்டதை எல்லாம் எனக்கு உடனுக்குடன் கொடுத்து விடுகிறாயே என்ற மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடிப்பாய். இப்பொழுது கூறுகிறேன் கீழ். உனக்கான அனைத்து சிக்கல்களில் இருந்தும் உன்னை நான் பாதுகாப்பேன். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. நான் எப்பொழுதும் உன்னை என் கரம் கொண்டு இறுக பற்றி காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் எல்லாவற்றையும் நீ உணர ஆரம்பிப்பாய். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைக்காதே.
உன் அப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். எல்லாவற்றையும் ஒரு நொடியில் மாற்றி காண்பிப்பேன். ஆம் குழந்தையே, உனது விதியை மாற்றும் ஆற்றல் படைத்தவன். நீ சலித்து கொண்ட உன் தலையெழுத்தை முற்றிலுமாக மாற்றி எழுதிவிட்டேன். அனைத்தும் இனி நீ விரும்பியபடியே நடக்கும். நீ நினைத்த காரியங்கள் அனைத்தையும் கைகூடி வரும் நேரம் வந்துவிட்டது. எனது இந்த ஆசிகளை வாங்கிக் கொண்ட நீ இனி ஜெயமாகவும் நலமாகவும் வளமாகவும் வாழ்வாய். நம்பிக்கையோடு என் கரம் பற்றிக்கொள். நான் உன்னை காப்பாற்றி வழி நடத்துவேன். உனக்காக என்றும் நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.